ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss season 9 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம விஜே பார்வதிக்கு காத்திருக்கும் அதிர்ச்சி அப்படின்ற தலைப்பில் இந்த வீடியோ டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அது மட்டும் இல்லாமல் நேற்று இரவு அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முக்கிய முடிவு வந்து எடுத்திருக்காங்க பார்வதி. அதை பற்றி நம்ம பேச போகிறோம். அது மட்டும் இல்லாமல் 24/7 லைவ் ஸ்ட்ரீமிங்கில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பற்றியும் நம்ம வந்து பேச போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே கண்டிப்பாக போகலாம். ஸோ பிக் பாஸ் சீசன் 9ல் இன்றைக்கி ரொம்ப குரூஷியலான ஒரு டே. ஓகே, ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நேற்றுலேருந்து ரூமர்ஸ் வந்து பயங்கரமாக வந்துட்டு இருக்கு. ஸோ காலையில் எனக்கு கிடைச்ச அப்டேட் படி வந்து பார்த்தீங்கன்னா பார்வதிக்கு இன்றைக்கி ஒரு பிக் விக்கெட் அப்படின்ற அந்த ஒரு கோட் வேர்டு தான். அதன்படி யார் வெளியேற போகிறா அப்படிங்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும், பட் உள்ளேயே பார்வதியோட கண்டென்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்து டைலூட் ஆகுது. பார்வதியை பற்றிய பேச்சுக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாகுது. 1 ஹவர் எபிசோடுக்கான இம்பார்ட்டன்ஸ் பார்வதி கம்மியாகுது. ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அவங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ குறைக்கிறாங்க. ஸோ இது எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த கேமோட டைமென்ஷனை மாற்றணும் அப்படின்றதற்காகவே பார்வதிக்கு ஒரு அதிர்ச்சி அப்படிங்கிறது இருக்குன்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதுதான் வந்து ஒரு 2 நாளாகவே சோஷியல் மீடியா சுற்றிட்டு இருக்குது அப்படிங்கிறது நீங்களும் பார்த்துருப்பீங்க. நானும் அதை வந்து உங்ககிட்ட பேசிட்டு தான் இருக்கேன். பட் எனக்கு ஒரு ஸ்ட்ராங் ஹோப் இருக்குது, பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா எலிமினேட் ஆக மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. பட் அவங்களுக்கு அது ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கண்டிப்பாக சொல்லலாம். இன்னொரு பக்கம் வந்து அவங்க அம்மா வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹேட் இருக்குது நம்ம பொண்ணுக்கு, அதனால் எனக்கு தெரிஞ்சு ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்குறதுக்கு அப்படின்ற மாதிரி சொன்னாங்கன்னு சொல்லி நிறையா நியூஸும் வந்துட்டு இருக்கு. ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறேன், ரொம்ப போல்டாக பார்வை வந்து விளையாடணும், எதை பற்றியும் யோசிக்காமல். ஓகே, அவங்க ஒரு முடிவு எடுத்திருக்காங்கல்ல, நான் பழைய பார்வதியே வரமாட்டேன், இப்போ இருக்க டைமென்ஷனில் நான் எப்படி கேம் போக போதோ அப்படி தான் போக போகிறேன் அப்படின்றத பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவங்க போகிறாங்க. பட் சுற்றி இருக்கிறவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பார்வதி ஃபோக்கஸ், பார்வதி ஹேட்டர். ஒன்று பார்வதி பிடிக்கும், இல்லை பார்வதி பிடிக்காது. பார்வதி சுற்றி தான் கேம் வந்து நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. நீங்கள் உதாரணத்துக்கு விக்ரம் சொல்லலாம், கனி சொல்லலாம், அரோரா சொல்லலாம், எல்லாத்தையுமே பார்வதி சுற்றி தான் கேம் இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேங்களா? பட் தகவல்கள் உண்மையாக இருக்கும் பட்சத்தில் பார்வதி வெளியேறாங்களா அப்படிங்கிறத 9 மணிக்கு தான் கார்டு எடுப்பாங்க. ஸோ 9 மணிக்கு நான் வந்து தகவல் சொல்கிறேன். பட் எல்லாரும் பேசுகிற வச்சு பார்க்கும் பொழுது பார்வதிக்கு ஒரு அதிர்ச்சி இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஏன்னா உள்ளே இருக்கிறவன் அவ்வளோ சொல்லியிருந்தான், ஞாபகம் இருக்கா? நம்ம விக்ரம்லாம் வந்து பார்வதி போனான்னா நான் வந்து இப்படி உட்காந்துப்பேன், அப்படியே மூஞ்சி அப்படி வச்சுப்பேன், ஆனால் உள்ளே எனக்கு பயங்கர சிரிப்பு வரும். கனி நீங்களும் வந்து சோகமாக வச்சுக்கோங்க, எஃப்ஜே நீயும் தான், ஸோ எல்லாரும் பார்க்கணும் பார்வதி வெளியே போகிறது அப்படின்ற மாதிரிலாம் வந்து இந்த கூமுட்டைங்க வந்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஸோ அதை உண்மையாக்குற நிகழ்வு நடக்குதா அப்படிங்கிறது நமக்கு வந்து தெரியல. ஸோ 9 மணிக்காக நான் வெயிட் பண்ணுறேன். ஏன்னா நேற்று நான் அப்டேட் கேட்ட வரைக்குமே அவங்க சொன்ன பதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பிக் விக்கெட் போகுது, அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஆனால் அது யாருங்கிறது இன்னும் கன்ஃபார்ம் ஆகலை அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்க. So dimension of the game மாற்ற போகிறோம் அப்படின்றது தான் அப்டேட் லாஸ்ட்டாக வந்திருக்கு. ஸோ 9 மணிக்கு நான் ஒரு அப்டேட் வந்துன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கார்டு என்ன எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. அதுதான் எனக்கு என்னன்னே தெரில. அதனால் எனக்கு நைட்லாம் தூக்கம் இல்லை. ஓகேங்களா? ஸோ என்னன்னு பார்ப்போம். நம்ம அதை பற்றி ரொம்ப யோசிக்க வேண்டாம் அப்படிங்கிறது தான் தோணுது. ஏன்னா நீங்கள் பார்வதியை தூக்கிட்டீங்க அப்படின்னா கண்டென்ட் வந்து ரொம்ப ட்ரை ஆயிரும். அது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமாயிரும் டெலிவரி பண்ணுறதுக்கு. அடுத்து யார் இங்கே வந்து எடுத்துகிட்டு போவாங்க? யாருக்குமே கேம் இருக்காது, எல்லாரோடைய கேம் ஆஃப் ஆயிரும் அப்படிங்கிறது தான் வந்து நிதர்சனமான உண்மையும் கூட. சரியா? அதனால் மேக்கர்ஸ் அப்படி ஒரு முடிவு நீங்கள் எடுத்திருந்தீங்கன்னா கொஞ்சம் மாற்றி விடுங்க. அப்படின்னா நான் பார்வதி வந்து நல்லா விளையாடுறேன்ற முடிவு எடுத்து அவங்களுடைய மீட்டர்லேருந்து எவ்வளோ இறங்கி இப்போ பாயிண்டாக தான் பேசிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அதனால் அந்த அதிர்ச்சி அப்படிங்கிறது பார்வதிக்கு இருக்காமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்க எதிர்பார்க்கவே மாட்டாங்க அப்படிங்கிறது தான் இந்த ஒரு தருணங்களில் நம்ம நினைக்கக்கூடிய விஷயம். ஸோ ஸ்டே ஸ்ட்ராங் அப்படிங்கிறது தான் நான் வந்து இங்கே சொல்லுவேன். ஓகே, சரி, அடுத்து 24/7 என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நடக்குதுங்க. அதில் எல்லாம் சின்ன சின்ன டாபிக்ஸ் தான், பெருசாக வந்து எதுவும் வந்து கவர் பண்ணி பேசுகிற மாதிரி எதுவும் இல்லை. ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து அரோரா கமுருதிக்கு எதிரி பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ ரெண்டு பேரும் கை இப்படி தட்டல, ஆனால் யாரிலே இப்படி வச்சு பண்ணுறது. அப்புறம் விக்கல்ஸ் விக்ரம் கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்காங்க, இந்த மாதிரி கமருதீன் வந்து நான் சும்மா இருந்தாலும் அவன் வந்து பேசிடுறான், நான் சிரிக்கிற மாதிரி ஒரு ஃபீல் ஆயிடுது. ஏன்னா அவன் சிரிக்கிறான், அதுக்கு நான் சிரிக்கிறேன், மற்றபடி நான் குரூப்பாக தான் பேச போகிறேன், அவங்கள தனியாக உட்காந்துலாம் இனிமேல் கண்டென்ட் நான் பண்ண மாட்டேன், அதுக்காக நம்ம வந்து ஒரே வீட்டில் இருக்கனால பேசாமல் இருக்க முடியாது. ஸோ நான் என்ன பேசுகிறேன் அதை ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு போயிடுவேன் அப்படின்ற மாதிரி அரோரா வந்து ஒரு முடிவு எடுத்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் துஷார் எனக்கு வேணும் அப்படிங்கிறது ரொம்ப தீர்க்கமாக இருக்காங்க. உடனே விக்ரம் ஒரு கேள்வி கேட்குறான், அப்போ சிக்கன் அனுப்புகிறேன் இல்லை துஷார் அனுப்புகிறேன், நீ எதை எடுத்துப்ப அப்படின்னு சொல்லி கேட்போம். எனக்கு சிக்கன்லாம் வேணாம்ப்பா, துஷார் தான் வேணும் அப்படின்ற மாதிரி, நான் ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறேன் அப்படின்ற மாதிரி விக்ரம், அமித், சபரி, அரோரா எல்லாம் உட்காந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து என்னடா அது மீண்டும் அவன் எதுக்கு ஒழுங்கா சரியா நீங்கள் எதுவும் யூஸ் பண்ணலாம் அவனை, அதனால திருப்பி கூப்பிட்டு வச்சு கிஸ் கிஸ் அடிக்க போறீங்களா அரோரா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. ஸோ இது முட்டாள்தனமாக இருந்தது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து இந்த அரோரா ரம்யா வந்து தலையை வந்து ப்ராப்பராக யூஸ் பண்ணல. இப்போ எஃப்ஜே நாச் பார்த்தீங்கன்னா அவன் தலையாக இருக்கும்போது பெர்ஃபார்ம் பண்ணல, ஆனால் தலையை அவன் சில விஷயங்கள் பண்ணான். பட் இவ தலையை யூஸ் பண்ணி பெர்ஃபார்ம் பண்ணிக்கிட்டா, அதாவது நான் தலையாக இருக்கேன், நான் சீக்கிரம் உள்ளே போகணும், நான் தலையாக இருக்கேன் தூங்கணும், நான் தலையாக இருக்கேன் உடம்பு சரியில்லை அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியே அவன் நிறைய விஷயங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டா அப்படின்னு கனி ஒன்று சொல்கிறாங்க. ஏய் நீ இதுக்கு சொல்கிறியே, அவ அவரோட அந்த நட்டு இருக்குல்ல, போல்ட் நட்டு விளாண்டாங்கல்ல, அதில் வந்து அவள் கேப்டனா அவள் ஜட்ஜாக இருந்தா, அப்போ அந்த ஜட்ஜாக இருந்துட்டு அவள் வந்து அவளுக்கு ஆதரவான டீம் வந்து சொல்லி கொடுத்தா. ஸோ ஜட்ஜாக சொல்லி கொடுக்கக்கூடாது, அந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயங்கள் தெரியல உங்களுக்கு பண்ணுறான்னு சொல்லிட்டு ரம்யா பற்றி கிட்டத்தட்ட பேசுகிறாங்க பேசுகிறாங்க பேசிக்கினே இருக்காங்க. யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரோரா, கனி மற்றும் விக்ரம். விக்ரம்லாம் வந்து லிட்டரலாக ஊர் கிளவி ஆயிட்டான் அப்படிங்கிறது நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஓகே, இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அடுத்து பிரஜன், சாண்ட்ரா ரெண்டு பேரும் வந்து பேசுகிறாங்க. மூணு விஷயங்கள் மெயினாக பேசுகிறாங்க. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா ஆதிரை உள்ள வந்து கானா வினோத்தை செஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா என்னால் ஏற்றுக்கவே முடியல.
வாட்டர் எவிக்ஷன் பார்த்தியா, அப்போ அவரால் தான் வந்திருக்கு போல அப்படின்ற மாதிரி. இவங்க உள்ளே இருந்தாங்களா அப்போ இவங்களுக்கு தெரியாது. அது கேட்டோன்னே சாண்ட்ரா அப்படியா ஐயோ அப்படின்ற மாதிரி எஃப்ஜேக்கு வந்து அக்செப்டன்ஸே இல்லை, தூங்கல அப்படின்னு சொல்லிகிட்டே இருக்கான். நான் அவன் தூங்கி தான் செஞ்சான் அப்படின்னு மாதிரி சொன்னா, ஆமாம் ஆமாம் அவன் வந்து அக்செப்டே பண்ண மாட்டான் அப்படின்ற மாதிரி வந்து சாண்ட்ரா வந்து பேசிட்டு இருந்தான். அது மட்டும் இல்லாமல் விக்ரம் வந்து இந்த சைடு நிற்கணுமா, நல்லவனா நிற்கணுமா, பார்வதி வந்து கெட்டவனா நிற்கணுமா, அந்த சைடு ரெண்டு பேரும் கப்பு வாங்கணும். எப்படி இருக்கான் பார், அவனை சிரிச்சாலே எனக்கு எரிச்சலாக இருக்கு அவன் சிரிப்பு அப்படின்ற மாதிரி சாண்ட்ரா வந்து விக்ரம் பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. ஆமாம் அவனும் எனக்கு தூங்க விடலன்னு சொல்லிட்டு பாட்டு பாடினா எனக்கு ஒன்று பேசிட்டு இருந்தான், எனக்கே கடுப்பாயிடுச்சு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. எனக்கு அவனை பார்க்கும்போது ஏதாவது இவனை பண்ணிடணும் அப்படின்ற மாதிரி எனக்கு சாண்ட்ரா வந்து தோணுச்சுன்ற மாதிரி நைட் வந்து பேசிட்டு இருந்தாங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அப்புறம் திவ்யாவை பற்றி பிரஜன் வந்து பேசிட்டு இருக்காரு. அந்த மாதிரி வளர்ந்த குழந்தை அவ குழந்தை அப்படின்றாங்க, அதை பார்த்தா குழந்தை மாதிரியா இருக்கு அப்படின்ற மாதிரி. கட் பண்ணால் எஃப்ஜே சரி ஜஸ்டிஃபை பண்ணிட்டு இருக்கேன், நான் பண்ணதெல்லாம் கரெக்டு, நான் எங்கே தூங்கினேன், தூங்குற மாதிரி நடித்தேன் அப்படின்ற மாதிரி. டேய் நீ யாரா கோமாளி, நைட்டு ஃபுல்லாக அன்னைக்கு நடந்ததா பேசிட்டு இருக்க இன்னும் அப்படின்ற மாதிரி. அவரு ஒழுங்காங்க நைட்லாம் தூங்கல, நாங்கள் தான் பார்த்தோமே. சாண்ட்ராவும் வியானாவும் ரம்யாவும் தான் கொஞ்சம் முழிச்சிட்டு இருந்தாங்க, மிச்சம் எல்லாம் தூங்கிட்டு தான் இருந்தீங்க. அது 2 நாள் நீ தூங்குன, சில பேராச்சும் ஒரு நாளாச்சும் முழிச்சிருந்தாங்க, நீ அது கூட உனக்கு இது இல்லை. கண்டிப்பாக இருக்குடி மனே உனக்கு விஜய் சேதுபதி கிட்ட அப்படின்ற மாதிரி தான் கண்டிப்பாக சொல்லணும். சரியா? இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அடுத்து ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வு என்னன்னு பார்த்தீங்கன்னா, எஃப்ஜேவும் அரோராவும் பேசினது. யோ என்ன சொல்கிற அப்படின்றீங்களா? ஆமாங்க, ரெண்டு பேரும் வந்து பேசும்போது ஆதிரை கூட எனக்கு ஸ்பெஷல் பாண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி அரோரா கிட்ட பேசிகிட்டு இருக்கான். அவள் ஒயில்டு கார்டாக வந்திருக்கா, அதனால அவள் கேம் பாதிக்கக்கூடாது நான் பேசல, சும்மா நார்மலாக கெஸ்ட்டாக வந்திருந்தா இல்லை கண்டஸ்டன்ட் இல்லாமல் வந்திருந்தானா நான் என்ன அவள் கூடயே வந்து பக்கத்தில் படுத்துப்பேன்றேன். ஆனால் பரதேசி அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எனக்கு கில்ட் இருக்குது, என்னால் தான் போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அது சொன்னால் சிரிக்கிறா அவ அப்படின்றான். உடனே சரி இவ தான் சொல்லுவான்னு பார்த்தா இந்த மூதேவி வந்தேன் வந்துட்டு எனக்கும் அப்படிதான் துஷார் மேலே எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது அப்படின்றது. திருப்பி மாடா முதல் இருந்து அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இவங்க திருந்தவே மாட்டாங்க, எத்தனை பேர் வந்தாலும் இதுங்க திருந்துறது அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டம்தான் அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. சரியா? ஸோ இதுதான் இரவில் நடந்த நிகழ்வுகள். ஸோ பார்வதிக்கு கண்டிப்பாக அவங்களுடைய கேம் உண்மையாக இருந்திருக்காங்க அப்படிங்கிறதுனால சான்சஸ் கொடுப்பாங்கன்னு நம்புகிறேன். ஸோ 9 மணி நம்ம வந்து மீட் பண்ணலாம் அடுத்த வீடியோ. ஓகே.